சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆகட்டும், டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, பதினாலு, பதினஞ்சு போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி, டிசம்பர் பதினேழாம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் பதி மூணாம் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு பல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை நாலாம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த பதினேழு வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் கூழ் ஊத்துறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி இருபத்தி ஓரு தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் வினா வினா சு முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த ஆறு தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாசத்துல வருஷ வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்தது, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில் வருதுங்க. அதனால இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா December matham பதினெட்டாம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறத தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. கன்னி ராசியாகிய உங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து December matham எப்படி இருக்குங்கிறத தெளிவாக கவனிங்க. கன்னி ராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இதில் ஒரு கேந்திர யோகம் உண்டாகுதுங்க. அது என்னங்க கேந்திர யோகம் அப்படின்னா நான்காம் இடம், அப்புறம் ஏழாம் இடம், பத்தாம் இடம், உங்களோட ஜென்மஸ்தானம், இந்த நாலும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடம். இது எல்லாமே கவனிச்சிங்க அப்படின்னா இதற்கு கேந்திரம் அப்படின்னு பேர். அதாவது ninety degree ninety degree ninety degree ninety degree இதெல்லாத்தையும் சேர்த்தா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வரும். இந்த கேந்திர யோகம்ங்கிறது உண்டாகுது. சரிங்க, இது உண்டாகட்டும், இதனால் எனக்கு என்ன நன்மை அப்படின்னு கவனிச்சிங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல வம்ச அபிவிருத்தி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொதுவாகவே திருமண பொருத்தம் பார்க்கும்போது கே மாகேந்திர பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறத வச்சு தான் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, கால தாமதமாகுமா, எப்போ கிடைக்கும் எல்லாமே முடிவு பண்ண முடியும். அது என்னங்க மாகேந்திரம் அப்படின்னா ஆணினுடைய நட்சத்திரம் பெண்ணினுடைய நட்சத்திரத்தில் இருந்து ஒன்று, நான்கு, ஏழு, அதே மாதிரி பத்து, அப்புறம் பதிமூணு, அதே மாதிரி பதினாறு அப்படின்னு நாலு நாளாக அந்த இடத்துல வச்சு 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 செய்யும்போது அதனுடைய மடங்குல அதனுடைய பெண்ணினுடைய இதுலேருந்து ஆணுது வந்தது அப்படின்னா அந்த ரெண்டு நட்சத்திரத்திற்கும் மாகேந்திர பொருத்தம் இருக்கும். அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், இதில் வந்து இவங்களுக்கு பொருத்தம் இருக்குது, மாகேந்திர பொருத்தம் இருக்குது, அதனால் சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் உண்டு, குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். இப்போது அது மாதிரி உள்ள ஒரு பொருத்த பாவங்கிறது எப்படி திருமண பொருத்தத்துக்கு முக்கியமோ அது மாதிரி கோச்சாரத்திற்கு கவனிச்சிங்கன்னா அந்த கேந்திர பொருத்தம்ங்கிறது வம்ச அபிவிருத்திக்கு முக்கியம். அது வந்து மா கேந்திரம். இது வந்து ஒன்று நாலு ஏழு பத்திற்கான கேந்திர யோகம். இதில் நாலு பத்துக்கானது கிரக பரிவர்த்தனா யோகத்துடன் கூடியதான ஒரு கேந்திரம். இது அற்புதமான ஒரு கேந்திரம் இது. அப்போது இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை வலிமையாக்கும். உங்களுக்கு வந்து என்ன பொருளாதாரம், ஜீவனங்கிறது மிக மிக முக்கியங்க. யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது ஜீவனஸ்தானம். அந்த ஜீவனஸ்தானத்தில் வந்து முக்கியமான கிரகங்கள் நான்காம் அதிபதி போவதனால சுக ஜீவனம் ஏற்படும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நீங்கள் ஜீவனம் பண்ணிட்டீங்க, ரொம்ப அலைச்சலாக இருக்குங்க, ரொம்ப உடலில் வந்து வருத்தத்தை கொடுத்து நம்ம அந்த பொருளை ஈட்டி கொண்டு இருக்கேன், உடலில் குடும்பத்தை பிரிஞ்சு நான் இந்த பொருளை ஈட்டி கொண்டு இருக்கேன், அது மாதிரி பல கஷ்டங்களை பட்டு நீங்கள் பொருள் ஈட்டக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி அடைந்து மிக சுகமான முறையில், மிக சந்தோஷமான முறையில், மிகவும் சௌகரியமான முறையில் பொருள் ஈட்டுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைங்கிறதெல்லாம் மாறி ரொம்ப சந்தோஷமான வேலைகள் இதுலேருந்து அமைய போகுது. அது ஒரு பெரிய நல்ல விஷயம் இல்லைங்களா? கூடுதலாக கன்னிராசிக்காரங்களுக்கு அந்த குருவினுடைய பார்வை கவனிச்சுன்னா உங்களுடைய நாலாம் வீட்டுக்கு வருது. அதனால் அந்த இடத்துல வந்து முக பல நல்ல கிரகங்கள் எல்லாமே சஞ்சாரத்தை கொண்டு போகுது. உங்களுடைய மூணாம் இடம் நாலாம் இடம் வலிமையாகுது. அதனால் புதிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்குது கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படின்னா அதே மாதிரியே வீடு வாங்குவீங்க. இந்த மாதத்தில் வீடு வாங்கக்கூடிய ஒரு அமோக பலன் உண்டு. சுவாமி நீங்கள் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஏற்கனவே வாங்கின கடனே எப்படி அடைக்கிறது நாங்கள் கவனிச்சிக்கிட்டு இருக்கோம், இதில் வேறு வீடு வாங்கினா எப்படி எங்களால் சமாளிக்க முடியும்னு நினைக்கலாம். நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த மாதம் நிச்சயமாக வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. உங்களுடைய இப்போ நான்காம் அதிபதி உங்களுடைய நாலாம் வீட்டை பார்க்கிறார், நிச்சய யோக பலன் உண்டு. அதனால் சுகஜீவனமான நல்ல அமோக வளர்ச்சிகள் இந்த மாதம் உண்டு. எது மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அதனால் ரோகஸ்தானம்னு பேர். உடல் உபாதைகள் ஏற்பட்டு குடும்பத்தில் சில வைத்திய செலவுகள் ஏற்பட்டு மறையிறதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சனி பகவானை கும்பிடுங்க. கூடுதலாக பெருமாளை வணங்கி பாருங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமகா.